கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, சில தினங்களுக்கு முன்பு சுப்ரீம் கோர்ட்டிலே வரலாற்றில் நடக்காத ஒரு நிகழ்வு நடந்ததை நாம் எல்லாம் அறிந்திருப்போம். ஒரு எழுபத்தோரு வயதை கொண்ட ஒரு மூத்த வழக்கறிஞர் சுப்ரீம் கோர்ட்டினுடைய தலைமை நீதிபதி மீது செருப்பை தூக்கி வீசுகிறார். வீசுகின்ற அந்த நேரத்திலே சில வார்த்தைகளையும் அவர் மொழிகிறார். என்ன வார்த்தை? சனாதானத்தை எதிர்க்கக்கூடியவர்கள் இந்த நாட்டில் இருக்கக்கூடாது, அல்லது சனாதானத்தை அவமதிக்கக்கூடியவர்களை என்னால் சகித்து கொள்ள முடியாது என்றெல்லாம் இது போன்ற வார்த்தைகளை பேசிக்கொண்டுதான் அந்த செருப்பை நீதிபதி மீது வீசுகிறார். ஒரு நிலையிலே அந்த செருப்பு நீதிபதி மேல் படாமல் அவருடைய சேரின் மீது அந்த செருப்பு விழுகிறது. இது எல்லாமே Video காட்சிகளாக சமூக வலைதளங்களில் இன்னைக்கு பரவி கொண்டு இருக்கிறது. என்ன செய்தி என்றால், இதில் சம்பவம் நடந்துவிட்டது. இதில் ரெண்டு விதமான விஷயங்களை பார்க்க வேண்டியிருக்கிறது. ஒன்று, ஊடகத்துறையினுடைய செயல்பாடு. ஒருவர் தன்னுடைய காலணியை எடுத்து நீதிபதி மீது வீசுகிறார். நீதிபதி மேலே படாமல் அவருடைய சேரு மீது படுகிறது. இது காட்சி வீடியோவாக பதிவு செய்யப்பட்டு இன்றைக்கு எல்லா இடத்திலும் இருக்கிறது. ஆனால் எல்லா மீடியாக்களும் என்ன சொல்கிறார்கள் என்று தெரியுமா? எல்லா மீடியாக்களும் நீங்க பாருங்க, ஒரு மூத்த வழக்கறிஞர் நீதிபதி மீது செருப்பை வீச முயற்சி. எல்லா மீடியாவிலையும் செருப்பை வீசிட்டாரு, நீதிபதி மேலதான் படலை, அவர் பக்கத்துல போய் உழுது. ஆனா பேசுகின்ற வார்த்தைகள் மீடியாக்கள் அதை எப்படி கொண்டு போறாங்க நீங்க பாருங்க. செருப்பை எடுத்து வீச முயற்சி. நானும் முதல்ல அந்த வீடியோக்கள் எல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி செய்தியை பார்த்த உடனே என்ன விளங்கிட்டேன் அப்படின்னு சொன்னா, ஏதோ ஒருத்தார் இப்படி செருப்பை எடுத்திருப்பாரு, நாலு பேர் தடுத்துட்டாங்க, இதான முயற்சிங்கிறது. நீங்க வாரீங்க, செருப்பு எடுத்து உங்களை அடிக்க போறேன், நாலு பேர் தடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னா அதுக்கு பேர் என்ன அர்த்தம்? இல்லை அடிக்க போனாருங்க தடுத்துட்டாங்க, இது முயற்சி. இங்க அப்படி இல்லை, நான் வந்து உங்களை செருப்பால் அடிக்கிறேன், உங்க மேலே படலை, கீழே விழுந்துருச்சு, இது என்ன முயற்சியா? இது எல்லா மீடியாக்களும் சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை நீங்க பாருங்க. எவ்வளவு பெரிய பொய்களை, ஒரு நடந்த சம்பவத்தை இந்த மீடியாக்கள் எப்படி சித்தரிக்கிறார்கள், எப்படி கொண்டு போறாங்க அப்படின்னு பாருங்க. ரொம்ப வருந்தத்தகுந்த ஒன்று. அடுத்து இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டா, மீடியா செய்யக்கூடிய ஒரு தவறு. இன்னொரு விஷயம், இதுல முக்கியமான இன்னொரு விஷயம் என்னவென்றால், ஒரு நீதிபதி, தலைமை நீதிபதி, அவர் வந்து பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவர் என்ற ஒரு காரணத்திற்காக வேண்டித்தான் இப்படி செருப்பு வீசப்படுகிறது என்று எல்லோருமே சொல்கிறார்கள். நாட்டில், நம்முடைய இந்திய திருநாட்டில் ஒரு நீதிபதியை நீதிபதி என்ற அடிப்படையில் விமர்சனம் பண்ணாலேயே ஜெயிலுக்கு போகிறோம். அதானே இன்னைக்கு அப்படிதான் நடக்குது. அவருடைய தீர்ப்பை விமர்சனம் பண்ணலாம் அப்படிம்பாங்க. ஆனால் கொஞ்சம் தீர்ப்பை தாண்டி இவர் இன்னும் இந்த மாதிரி பண்ணிட்டார், அப்படி பண்ணிட்டார் அப்படின்னு சொன்னால் நீ வந்து நீதிபதியை விமர்சனம் பண்ணிட்ட, அதனால உள்ள போ அப்படிங்கிறாங்க. இப்ப தீர்ப்பு சரியில்லை அப்படின்னு ஒரு ஆள் பேசிட்டாருன்னா அதுக்கு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அவனையும் தூக்கி உள்ளதுக்கு போடுறாங்க. இப்படி நிறைய நடக்கிறது. ஆனால் ஒருவர் சுப்ரீம் கோர்ட்டினுடைய தலைமை நீதிபதி மேலே செருப்பை வீசுகிறார், அவர் மேல இந்த நிமிஷம் வரையும் வழக்கு கூட பதிவு செய்யப்படலை. இவ்வளவு பெரிய ஒரு மோசமான நிலையை ஒருவர் செய்கிறார் என்றால் வழக்கு பதிவு செய்யப்படவில்லை, அவர் கைதும் செய்யப்படவில்லை. டெல்லியினுடைய காவல்துறை சொல்கிறது அவர் வீசினது உண்மை, சுப்ரீம் கோர்ட்டினுடைய நீதிபதியை தாக்க முற்பட்டது உண்மைதான், ஆனாலும் இதற்காக வேண்டி யாரும் புகார் மனு தரவில்லை, எனவே அவரை விசாரணை செய்துவிட்டு நாங்கள் அனுப்பிவிட்டோம். இது எல்லாத்தையும் விட இவ்வளவு பெரிய ஒரு சங்கடமான நடக்கக்கூடாத ஒரு நிகழ்வு நடந்து இருக்கிறது. இதை பற்றி எந்த மீடியாக்களும் பேசவில்லை. அதே நேரத்தில் பெருந்தன்மையாக சுப்ரீம் கோர்ட்டினுடைய தலைமை நீதிபதி இதை நான் கண்டுகொள்ளவில்லை, அவருடைய பெருந்தன்மையை சொல்கிறார். இல்லை, நான் இதை பொருட்டாக எடுத்துக்கொள்ளவில்லை என்று அவர் பேசுகிறார். நேற்றைய தினத்தில் கூட இது சம்பந்தமாக பேச்சுக்கள் வருகின்ற பொழுது சுப்ரீம் கோர்ட்டினுடைய தலைமை நீதிபதிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு நீதிபதி இதை நாங்கள் சாதாரணமாக எடுக்க முடியாது என்றெல்லாம் அவங்களுடைய வேதனைகளை சொல்கிறார்கள். இவ்வளவு வேதனை மிகுந்த ஒரு சம்பவம் நடக்கிறது, ஒரு எஃப்ஐஆர் இல்லை, ஒரு கைது இல்லை, ஒரு கண்டிப்பு இல்லை. மீடியாக்கள் அனைவர்களும் சேர்ந்து அவர் ஏதோ குற்றமற்றவர் என்ற அடிப்படையில் இவங்க செய்திகளை கொண்டு போகிறார்கள். இதெல்லாம் எதை காட்டுகிறது? நீதிகளுக்கு மறுபெயராக இருக்கக்கூடிய இந்தியா இன்றைக்கு நீதிமன்றத்திலேயே நீதிபதிகளுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலையை கொண்டு போறாங்க. இந்தியாவில் அப்படித்தானே? ஆளுங்கட்சிக்கு வேண்டப்பட்டவனுக்கு தகுந்தவாறு ஒரு நீதி, அல்லது எதிர்கட்சிகளுக்கு வேண்டப்பட்டவருக்கு தகுந்தவாறு ஒரு நீதி என்றால் நீதியில என்றைக்கு தடுமாற்றம் ஏற்படுகிறதோ, நீதி நீதியாக வழங்கப்படவில்லையோ அந்த நாடு இந்த உலகத்தில் உருப்பட்டதாக சரித்திரம் கிடையாது. எல்லா இடத்துலையும் நீங்க பாருங்க, கடந்த கால வரலாறுகள் எல்லாத்தையும் நீங்க பாருங்க, நீதிமுறைகள் சரியாக இருக்கும் பட்சத்தில் தான் ஒரு நாடு நாடாக இருக்கும். நீதிமுறைகள் சரியில்லை என்றால், அவனுக்கு ஒரு நீதி இவனுக்கு ஒரு நீதி என்றால் அந்த நாடு உருப்பட்டதாக வரலாறு கிடையாது. கொஞ்ச நாளைக்கு இருக்கலாம், ஆனால் அதற்கு பின்னால புரட்சிகள் வெடிக்கும். இதுதான் உலக வரலாறுகள் நமக்கு சொல்லித் தருகின்ற பாடம். இங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கே இவ்வளவு பெரிய அநீதம் நடக்கிறது, சுப்ரீம் கோர்ட்டுடைய நீதிபதிக்கு இவ்வளவு பெரிய அநியாயம் நடக்கிறது. இதை தட்டி கேட்பதற்கு யாருமே இல்லை.
ஒன்று ரெண்டு அரசியல்வாதிகள் இது கடுமையாக கண்டனத்துக்குரியது அப்படிங்கிறாங்க. ஆளும் வர்க்கத்தினர்கள் எவ்வளவு நடவடிக்கை எடுக்கணுமோ அது போன்ற நடவடிக்கை எடுக்கல. சின்ன சின்ன விமர்சனங்கள், நீதிபதிகளை பற்றி சின்ன சின்ன விமர்சனம் வந்தால் அவன் மேல பொடா வழக்கு, தடா வழக்கு, ஊப்பா வழக்குன்னு என்னென்ன வழக்கு இருக்குதோ எல்லா வழக்கையும் தூசி தட்டி வருடக்கணக்கில் உள்ளதுக்கி வைக்கிறாங்க. ஆனால் ஒரு நீதிபதியை நேரடியாக செருப்பை கொண்டு வீசுகின்ற பொழுது எந்த வழக்கும் இல்லை. இதெல்லாம் எங்கேயோ கொண்டு செல்கிறது அப்படிங்கக்கூடிய ஒரு பாடத்தை தான் இது தருகிறது. ஆனால் இது போன்ற போக்கு நம்முடைய நாட்டுக்கு நல்லதல்ல, எதிர்காலத்திற்கு நல்லதல்ல என்பதை நாமளும் புரிந்து கொள்ளணும். இது போன்ற அநியாயத்தை எதிர்த்து நம்மால் எந்த அளவுக்கு ஜனநாயக வழியில குரல் கொடுக்க முடியுமோ அந்த குரலையும் நாம வலுவாக கொடுக்க வேண்டும். வல்ல அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் அருள் செய்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر الله أكبر.